வணக்கம் நேயர்களே, நம்ம வந்து தொடர்ந்து GST பற்றி பார்த்துட்டு இருக்கோம். நிறைய நேயர்கள் வந்து நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க. சார், இந்த GST வந்தப்புறம் எல்லா டேக்ஸும் போயிடுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக கிடையாது. GSTங்கிறது வந்து இன்டைரக்ட் டேக்ஸ் தான். உங்களோட இன்கம் டேக்ஸ் இருந்துட்டு தான் இருக்கும். GST வந்ததுக்கப்புறம் என்னென்ன போயிடும்னா, உங்களோட எக்ஸைஸ் டியூட்டி போயிடும், உங்களுடைய சிவிடி போயிடும், கவுண்டர்வெயிலிங் டியூட்டி போயிடும், சேடு போயிடும், வேட் போயிடும், சிஎஸ்டி போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்ட்ராய், லோக்கல் பாடி டேக்ஸஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட additional duty of customs, special additional duty வந்து உள்ளே போயிடும். இதை தவிர என்னென்ன உள்ளே போகாது, GSTக்குள்ளே போகாதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கஸ்டம்ஸ் டியூட்டி ஆகப்பட்டது உள்ளே போகாது, GSTக்குள்ளே போகாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா other customs duty like safeguarding duty, anti anti dumping duty வந்து உள்ளே போகாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் டியூட்டி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு ப்ராடக்ட் வந்து எக்ஸ்போர்ட் டியூட்டி போட்டுட்டு இருக்கோம். அந்த பதினெட்டு ப்ராடக்ட் போடுற எக்ஸ்போர்ட் டியூட்டியும் வந்து GSTக்குள்ளே போகாது. இதை தவிர ஸ்டேட் கவர்மெண்ட் போடுற ரோட் அண்ட் பேசஞ்சர் டேக்ஸ் வந்து உள்ளே போகாது, டோல் டேக்ஸ் வந்து உள்ளே போகாது, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து உள்ளே போகாது, எலக்ட்ரிசிட்டி டியூட்டி வந்து உள்ளே போகாது, ஸ்டாம்ப் டியூட்டி, நீ இன்னைக்கு ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, லேண்ட் வாங்குறீங்க, இல்லை அப்பார்ட்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா அந்த ஸ்டாம்ப் டியூட்டி ஆகப்பட்டது வந்து GSTக்குள்ளே போகாது. ஸோ GSTக்குள்ளே போகிறது வந்து இதை தவிர மற்ற எல்லா டேக்ஸும் வந்து GSTக்குள்ளே போய் ஒரே டேக்ஸை நம்ம நாட்டில் வந்து வரப்போகுது. அதுதான் GST. இப்போ இந்தியா பார்த்தீங்கன்னா GSTங்கிறது ஒரே GST அப்படின்னு அடாப்ட் பண்ணல. இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா it's a federal country. India தான் first country in the world, that is federal country in the world to adopt G S T. So இதில் அடாப்ட் பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ சிஜிஎஸ்டின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்ஜிஎஸ்டின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா ஐஜிஎஸ்டிங்கிறது ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நாலாவது பார்த்தீங்கன்னா யூடிஜிஎஸ்டி அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பாஸ் ஆயிருக்கு பார்லிமெண்ட்ல, போன மாதம் என்ன பாஸ் ஆச்சுன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பாஸ் ஆயிருக்கிறது உங்களுடைய சிஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் உங்களுடைய ஐஜிஎஸ்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா யூடிஜிஎஸ்டி, அப்புறம் காம்பன்சேஷன் ஆக்டும் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எஸ்ஜிஎஸ்டி பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா மணிப்பூர் மாநிலமாகப்பட்டது எஸ்ஜிஎஸ்டியை பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எஸ்ஜிஎஸ்டி பாஸ் பண்ணியாச்சுன்னா GST வந்து நடைமுறைக்கு வந்துடும். ஸோ எல்லா கேள்வி எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, சார் ஃபர்ஸ்ட் ஜூலை கண்டிப்பாக வந்துருமானா, கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ஜூலை வரதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸ் வந்து கவர்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் ஜூலை வந்ததுக்கப்புறம் இனிமே உங்களோட இன்வாய்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது GSTயில் வந்து GSTங்கிறது வந்து சேல் மேலே அப்ளை கிடையாது, சப்ளை மேலே தான் அப்ளிகபிள் ஆகும். ஸோ அப்போ சேலுக்கும் சப்ளைக்கு என்ன சார் டிஃபரன்ஸ்னு கேட்டிங்கன்னா, எல்லா சேலுமே சப்ளை தான், ஆனால் எல்லா சப்ளையும் சேல் கிடையாது. ஸோ இந்த சப்ளைல என்ன வரும்னா உங்களுடைய சேல் வரும், நீங்கள் சர்வீசஸ் பண்ணீங்கன்னா அதுவும் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரான்ச் டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்கனாலும் அதுவும் அட்ராக்ட் ஆகும். இன்றைக்கி வந்து ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஒரு வியாபாரி வந்து வந்து பொருட்களை தயாரித்து அந்த பொருட்களை வந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு வந்து மாற்ற மாற்றினார்னா கூட அந்த பிரான்ச் டிரான்ஸ்ஃபர் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்டியில் வந்து எக்ஸம்டாக இருந்தது. இப்போ அந்த பிரான்ச் டிரான்ஸ்ஃபர் வந்து GSTயில் வந்து உள்ளே வந்து அட்ராக்ட் ஆகிறதுனால ஸோ சப்ளை, அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்ஸ் மாறினாலே டாக்ஸ், அதாவது GST வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிற ஒரு பிரின்சிபலோட வந்திருக்கு. அதுதான் சப்ளை பிரின்சிபல். அது மட்டும் இல்லாமல் GST ஆகப்பட்டது consumption based tax, destination based tax. So எங் எங்கே கன்சியூம் பண்ணுறாங்களோ அங்கே தான் வந்து டேக்ஸ் ஆகும். இப்போ இந்த GST ல வந்து ரெண்டு கான்செப்ட் இருக்கு. ஒன்று வந்து பிளேஸ் ஆஃப் சப்ளை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா location of supplier. For example, நீங்கள் ஒரு தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வியாபாரி, தமிழ்நாட்டு வியாபாரி. நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலேயே வியாபாரம் பண்ணி தமிழ்நாட்டிலேயே விற்கிறீங்கன்னா உங்களுடைய பில், உங்களுடைய இன்வாய்ஸில் என்ன வரும்னா சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு துணி கடை வச்சிருக்கீங்க, ஒரு புடவை விற்கிறீங்க, இல்லை ஒரு ஷர்ட் விற்கிறீங்க. அந்த ஷர்ட் விற்கும் போது தமிழ்நாட்டிலே நீங்கள் விற்கிறதுனால இது வந்து inter inter intrastate intrastate within the state, அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன அட்ராக்ட் ஆகும்னா சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி அட்ராக்ட் ஆகும். ஒரு சமயம் அந்த ரேட் ஆகப்பட்டது வந்து உங்களுக்கு ஐந்து சதவீதமாக இருந்தால், இல்லை ஒரு பன்னெண்டு சதவீதமாக இருந்தால், இல்லாட்டி ஒரு பதினெட்டு சதவீதமாக இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நைன் பர்சன்டேஜ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் நைன் பர்சன்டேஜ் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் போகும். அந்த இன்வாய்ஸ்ல எப்படி தெரியும்னா சிஜிஎஸ்டி வந்து நைன் பதினெட்டு பர்சன்ட் அந்த ப்ராடக்ட் மேலே அப்ளை ஆச்சுன்னா அந்த பதினெட்டு பர்சன்ட் ஆகப்பட்டது ஒம்பது சதவீதம் சிஜிஎஸ்டியும் ஒம்பது சதவீதம் எஸ்ஜிஎஸ்டியும் போகும். ஒரு சமயம் அந்த தமிழ்நாடு வியாபாரி வந்து இன்னொரு வியாபாரி அடுத்த ஸ்டேட்ல இருக்காரு, அவரோட வியாபாரம் பண்றான்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த டிரான்சாக்ஷன் ஆகப்பட்டது இன்டர் ஸ்டேட், அதாவது தமிழ்நாட்டில இருந்து கர்நாடகாவோட செய்யக்கூடிய வணிகம். அப்போ இந்த இன்டர் ஸ்டேட் ஆகப்பட்டது உங்களுடைய பில் என்ன வரும்னா இன்டகிரேட்டட் GST வரும். ஸோ இந்த இன்டகிரேட்டட் GST யில் வந்து பார்த்தீங்கன்னா சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னு பிரியாது. அந்த இன்வாய்ஸ்ல எப்பவுமே இன்டர்ஸ்டேட்டாக இருந்ததுன்னா ஐஜிஎஸ்டி தான் அப்ளை ஆகும். ஐஜிஎஸ்டி அப்ளை பண்ணி அந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட் அப்ளை ஆச்சுன்னா அந்த பதினெட்டு பர்சன்ட் அப்ளை பண்ணி நீங்கள் டேக்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ மூணாவது இந்த யூடிஜிஎஸ்டி, இந்த யூடிஜிஎஸ்டி ஆகப்பட்டது யூனியன் டெரிட்டரி GST. இதை வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் தான் இந்த யோசிச்சு கொண்டு வந்தாங்க. இது ஏன் கொண்டு வந்தாங்கன்னா பாண்டிச்சேரி, டெல்லியை தவிர எந்த யூனியன் டெரிட்டரிக்கு வந்து பவர் கிடையாது லெஜிஸ்லேட் பண்றதுக்கு. அதனால மற்ற யூனியன் டெரிட்டரிக்கு வந்து ரெவன்யூ போயிடக்கூடாதுன்றதுக்காக பார்லிமெண்ட் வந்து article two forty six A of the constitution படி என்ன பண்ணாங்க, யூடிஜிஎஸ்டி கொண்டு வந்து அந்த யூடிஜிஎஸ்டி வந்து அந்த யூனியன் டெரிட்டரியில் போட்டு கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால உங்களுடைய இப்போ GST யில் இம்பாக்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒன்று புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் ஒரு தமிழ்நாடு வியாபாரி இருக்கீங்க, தமிழ்நாட்டிலேயே வியாபாரம் பண்ணீங்கன்னா உங்களோட பில்லை வந்து சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி அப்படிங்கிற ரெண்டு காம்பனெண்ட் வரும். அது ரேட் வந்து பதினெட்டு பர்சன்ட்னா ஒம்பது பர்சன்ட் சிஜிஎஸ்டியும் ஒம்பது பர்சன்ட் எஸ்ஜிஎஸ்டி ஆகும். இதே வந்து தமிழ்நாடு வியாபாரி வந்து அதே பொருளை வந்து கர்நாடகாவுக்கு வித்தாருன்னா இது வந்து இன்டர் ஸ்டேட்டு. அப்போ இன்டர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி இன்வாய்ஸ்ல வராது. ஸோ ஐஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் வரும். மூணாவது, இதே வந்து யூனியன் டெரிட்டரியிலேருந்து நீங்கள் வித்தீங்கன்னா ஸோ யூனிட் டெரிட்டரி டேக்ஸ் வந்து அட்ராக்ட் ஆகும், அதாவது யூனியன் டெரிட்டரி GST அட்ராக்ட் ஆகும். ஸோ அதனால யூனியன் டெரிட்டரிக்கு வந்து அந்த பதினெட்டு பர்சன்ட் போட்டு நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கணும். ஸோ இது மாதிரி மூணு விதமாக வந்து டேக்ஸ் ஆகிட்டு இருக்கு. நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, முன்ன மாதிரி முன்ன இருந்த டேக்ஸ் மாதிரி இப்போ இருக்க டேக்ஸ் மாதிரி சாரி முப்ப இப்போ இருக்க டேக்ஸ் மாதிரி உங்களை உற்பத்தி பண்ணாதான் டேக்ஸ் அப்படின்னு கிடையாது, இல்லை சேல் பண்ணாதான் டேக்ஸ் கிடையாது, இல்லை ப்ரொவிஷனல் சர்வீஸ் கொடுத்தா தான் டேக்ஸ் கிடையாது. சப்ளை அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இந்த டேக்ஸ் அப்ளை பண்ணுறாங்க. சப்ளை இன்க்ளூட்ஸ் உங்களுடைய சேல், உங்களுடைய பார்ட்டர், உங்களுடைய டிஸ்போசல், உங்களுடைய லீசிங் எல்லாமே for business or for furtherance of the business அப்படின்னு சொல்லியிருக்காங்க டெஃபினேஷனில். அதனால sale is a supply, but every supply is not a sale. ஏன்னா சேலை தவிர பார்ட்டர், லீசிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிஸ்போசல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் எல்லாமே இதில் கவர் ஆயிருக்கிறதுனால பிஸ்னஸ் பர்பஸ்க்காக ஃபர்தரன்ஸ் ஆஃப் பிஸ்னஸ்னால இது எல்லாத்துக்குமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா GST வந்து அப்ளை ஆகும். இதுதான் broad framework of G S T. இதை தவிர சிஜிஎஸ்டி நீங்கள் போட்டு அந்த பில்லை கலெக்ட் பண்ணுறது சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது சிஜிஎஸ்டிங்கிறது central government G S T, central G S T. Second பார்த்தீங்கன்னா எஸ்ஜிஎஸ்டிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்டேட் GST, மூணாவது ஐஜிஎஸ்டிங்கிறது இன்டெகிரேட்டட் GST, அப்புறம் பார்த்தீங்கன்னா யூடிஜிஎஸ்டிங்கிறது வந்து யூனியன் டெரிட்டரி GST. இந்த சிஜிஎஸ்டி ஆகப்பட்டது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கலெக்ட் பண்ணிப்பாங்க, எஸ்ஜிஎஸ்டி ஆகப்பட்டது ஸ்டேட் கவர்மெண்ட் கலெக்ட் பண்ணிப்பாங்க, ஐஜிஎஸ்டி ஆகப்பட்டது சென்ட்ரல் கவர்மெண்ட் கலெக்ட் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கு அப்ரோப்ரேட் பண்ணுவாங்க. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா யூடிஜிஎஸ்டி, இது யூனியன் டெரிட்டரி கலெக்ட் பண்ணி வந்து பேமெண்ட் வந்து கவர்மெண்ட் எடுத்துப்பாங்க. ஸோ அடுத்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்ப்போம். இதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. GST GST வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, இன்னும் தொடர்ந்து பார்ப்போம். நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவேர்னஸும் கொடுங்க. GSTங்கிறது one nation, one market, one tax.